அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு தவமாய் தவமிருந்து காத்து கொண்டிருந்த அந்த நாள் எல்லாம் சிவமயமே என்ற வகையில் மீன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர புத சுக்கிர யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் கேதுவும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசினியர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனோடு இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறார். தாய் வழி ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர உதவிகளும் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் சொத்துக்கள் வாங்குவதோ விற்பதோ எளிதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம லாபமும் கிடைக்க இருக்கு. வேலை பார்க்கும் இடத்தில் சிரமங்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் அலட்சியம் செய்பவர்களை உங்களை தேடி வந்து உதவ இருக்காங்க. சிறு மாற்றங்களை செய்து கவனத்தில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிறு மாற்றங்களை செய்து வணிகத்தில் வெற்றி காண இருக்கீங்க. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடமான கும்பராசியில் சனி ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதால் விரயங்கள் குறையுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு விதத்தில் வீண் விரய செலவுகளை மேற்கொண்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதனால் வீண் விரயங்களை, அதாவது தேவையில்லாத விஷயங்களை வாங்குவது அத்தியாவசியம். பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழில் செவ்வாய் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள், சூடான வார்த்தைகள் கூடாது. யார் எது பேசுவதாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து பேசுவது நல்லது. தடாலடியாக ஏதாவது பேசிவிட்டு பின்பு வருத்தப்பட நேரிடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் ஏழில் செவ்வாய் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளில் சூடான வார்த்தைகள் கூடாதுங்க. அதே போல் கருத்து வேறுபாடுகளை தவிர்த்துக்கோங்க. நண்பர்களிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதனால் உடல் சோர்வு ஏற்படுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியங்க. குருவினுடைய பார்வை இருப்பதால விரயங்கள் குறையுங்க. சுப விரயங்களே மேலோங்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல ஏழில் செவ்வாய் இருப்பதால குடும்ப பிரச்சனைகள், சூடான வார்த்தைகளை மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவர் பஞ்சமஸ்தானம் வரும்போது பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படலாங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. விரயங்கள் அதிகரிக்கும். இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சில பிரச்சனைகள் ஏற்படலாம், விரயங்கள் அதிகரிக்கும். வீடு வாங்குவது, இடம் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. இருந்தாலும் கூட எல்லா விஷயத்திலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆவணங்களை சரி பார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லது. அதே போல் இலையில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சொத்துக்கள் வாங்கும் போது வில்லங்கம் பார்த்து வாங்க வேண்டும். இல்லையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதே போல் பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் தகராறுகள் ஏற்படுங்க. அதனால் கவனமாக இருப்பது அவசியம். பஞ்சாயத்துக்கள் இழுபறி நிலையில் இருக்கிறது என்று கவலைப்படுவீங்க. தொழில் போட்டிகளை சமாளிக்க இயலவில்லையே என்று வருத்தப்படுவீங்க. பிறரிடம் எந்த பொறுப்பை ஒப்படைத்தாலும் அது நடைபெறாமல் போகுங்க. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி சூரியனோடு கூடிய விரைவில் இணை அவரும் இணைய இருக்கிறார். இதன் காரணமாக உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே மேல் படிப்பு மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சி வெற்றி பெற இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா துலாம் ராசியில் செவ்வாய் கூடிய விரைவில் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய்.
இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பண தேவை எளிதில் பூர்த்தியாகும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களுடைய சிக்கல்களை தீர விசாரித்து வழிவகுத்து கொடுப்பாங்க. இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த பல காரியங்கள் நன்முறையில் நடைபெற இருக்கு. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வர அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வரவுக்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டி வருங்க. அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உறவினர்களிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்கு. அதனால் யாரிடமும் எதற்காகவும் தேவையில்லாமல் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று எல்லா விதத்திலும் ஒதுங்கி இருப்பது நல்லது. எளிய மருத்துவ சிகிச்சையினால உங்களுக்கு குணம் கிடைக்குங்க. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஏன்னா பணத்தை இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் உத்தியோகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகஸ்தானத்திற்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் சுப பார்வை கிடைப்பதால் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் உங்களை திறமையை பாராட்டுவாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு நிச்சயம் கிடைக்குங்க. அதே போல் வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராசிநாதனாகிய குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கும் இத்தருணங்கள்ல ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியும் ஏற்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால எத்தகைய கடினமான போட்டியானாலும் அவற்றை திறமையுடன் சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. இருந்தாலும் புதிய முதலீடுகளை காலகட்டங்களில் தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு நீடிக்க இருக்கு. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் இந்த தருணங்கள், அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் கவனம் அதிகரிக்கும். அதே போல் படிக்க உட்கார்ந்தால் சோர்வு அசதியும் மேலிட்டு வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் ஒரு சிலருக்கு கூடா நட்பும் ஏற்படக்கூடுங்க. அவற்றை தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்பு உண்டு என்றிருந்து உங்களுடைய படிப்பை முடித்துவிட்டு நீங்கள் தாய்நாடு திரும்புவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் இந்த காலகட்டம் முழுவதுமே அவ்வளவு அனுகூலமாக இல்லை என்றாலும் கூட இந்த கிரகங்களால் பிரச்சனையும் இல்லைங்க. நஷ்டத்தில் குறையுமே தவிர லாபத்தில் குறையுமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நல்ல பாதுகாப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குது. இத்தருணங்கள்ல கூடுமான வரைக்கும் மீனராசினியர்கள் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை ஒருவருக்கு அன்னம் அளித்தால் பலனை கைகூடாக காணலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.